புதுச்சேரி வில்லியனூர் கொம்யூன் சேதராப்பட்டு ஸ்ரீ நீலாவதி அம்மன் திருக்கோவிலுக்கு கடந்த ஆண்டு டிசம்பர் ஆறாம் தேதி மகா கும்பாபிஷேகம் நடைபெற்றது. அதனைத் தொடர்ந்து முதலாம் ஆண்டு கும்பாபிஷேகம் பூர்த்தி விழா நடைபெற்றது. இதில் பால்குடம் வீதி உலாவும் பால் அபிஷேகம், சிறப்பு பூஜை மற்றும் சங்காபிஷேகமும் நடைபெற்றது. அதனைத் தொடர்ந்து அன்னதானம், அலங்கரிக்கப்பட்ட வாகனத்தில் அம்மன் வீதி உலாவும் கேளிக்கை நாடகமும் நடைபெற்றது. இவ்விழாவில் சட்டமன்ற உறுப்பினர் சாய்ஜே சரவணன்குமார், அண்ணா பிரபாவதி, சட்டமன்ற உறுப்பினர் தீப்பாய்ந்தான், முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் கார்த்திகேயன் ஆகியோர் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். தொடர்ந்து ஆலயத்தில் அவர்களுக்கு பரிவட்டம் கட்டி முதல் மரியாதை செய்யப்பட்டது. இவ்விழாவில் ஆலய நிர்வாகிகள், ஊர் பெரியவர்கள், பொதுமக்கள் கலந்து கொண்டனர்.